அனைவருக்கும் வணக்கம். TNICDS அப்ளிகேஷனில் HBYC பதிவுகளை நாம் எப்படி பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு TNICDSலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. நம்ம வழக்கமாக வந்து TNICDS அப்ளிகேஷனில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மாதந்தோறும் எடை மற்றும் உயரத்தை பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறோம். இப்போ கூடுதலாக இன்னொரு பதிவை நம்ம மேற்கொள்ள போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, HBYC அப்படிங்கிற ஒரு சேவையை வந்து பிறந்த குழந்தை முதல் 2 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு நம்ம செய்ய போகிறோம். HBYC அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, home based young child care. இதனோட தமிழாக்கம் வந்து இல்லங்களிலேயே இளம் குழந்தைகளுக்கான பராமரிப்பு சேவை. இந்த பணியை தான் நம்ம வந்து இப்போது TNICDS ஆப்பில் செய்ய போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கேள்விகள் வருது, இதை எப்படி நம்ம செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த HBYC அப்படிங்கிற பதிவுகளை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா பிறந்த குழந்தை முதல் 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து 90 நாட்கள் இடைவெளியில் நீங்கள் வீடுகள் பார்வையில் சந்திக்கணும். அப்படி சந்திக்கும்போது என்னென்ன பதிவுகளை அதில் செய்யலாம், அது என்னென்ன கேள்விகள் அதில் கேட்க போகிறாங்க, அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வழக்கம் போல் TNICDS login பண்ணும்போது உங்கள் மையத்திற்கான 11 டிஜிட் கோட் அல்லது உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணி 1234 அப்படிங்கிற பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போகலாம். இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மையத்திற்கான 11 டிஜிட் கோட் பதிவு வந்துட்டு 1234 கொடுத்து சரி பார்க்கவும் கொடுத்தாச்சு. இப்போது லாகின் ஆகிடும். இப்போ லாகின் பண்ண உடனே வரக்கூடிய முதல் பக்கம் இப்போ வீடியோவில் உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மையத்தினுடைய டீச்சரோட பேர் வந்து ஃபஸ்ட் இருக்கும். அதற்கடுத்து நம்ம பார்வையிடல், பயனாளர் இணைப்பு, கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், 6 மாதம் வரை உள்ள குழந்தைகள், அதுக்கடுத்தது ஒவ்வொரு வயது பிரிவிலும் இருக்கக்கூடிய எத்தனை குழந்தைகள் இங்கே பதிவாகிருக்கு உங்களுடைய அங்கன்வாடி மையத்தின் சார்பில் அப்படிங்கிறது இங்கே டிஸ்பிளே ஆகிட்ருக்கும். இப்போ இந்த HBYC அப்படிங்கிற பதிவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிறந்த குழந்தை முதல், அதாவது நீங்கள் நேரடியாக TNICDSல சேர்த்த குழந்தையாக இருக்கட்டும் அல்லது பிக்மி மூலமாக நீங்கள் இணைச்ச குழந்தையாக இருக்கட்டும், இது எந்த வகை குழந்தையாக இருந்தாலும் பிறந்த குழந்தை முதல் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் HBYC அப்படிங்கிற பதிவை பதிவு பண்ண முடியும். இந்த 3 to 6 வயது குழந்தைகளுக்கோ அல்லது 2 to 3 வயது குழந்தைகளுக்கோ வந்து இந்த HBYC அப்படிங்கிற பதிவை நீங்கள் பதிவு பண்ண தேவையில்லை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போது மூன்றாவது ஆப்ஷன் இருக்கக்கூடிய 0 மாதம் முதல் 6 மாதங்கள் வரை உள்ள குழந்தைகளுக்கு ஒரு என்ட்ரி பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த மூன்றாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது இந்த மையத்தின் சார்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குழந்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைக்கான இன்னும் நேம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால வந்து பிக்மி நம்பர் மட்டும் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்படி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வழக்கமாக ஷோ ஆகக்கூடிய புதிய பார்வையிடல், காலவரிசை, பயனாளியின் விவரங்கள் இதெல்லாம் வந்து வழக்கமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை அப்படியே மேலே நகர்த்துனீங்க அப்படின்னா அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி சார்ட் இருக்குது. உயரம் என்ன, எடை என்ன அப்படிங்கிறது. அதுக்கு கீழே பாருங்கள், இடது ஓரமாக HBYC அப்படிங்கிற ஒரு புது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்படி செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா மொத்தம் 5 பார்வையிடல் இருக்குது. 5 வீடுகள் பார்வை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணிக்கிற குழந்தை வந்து ஒரு 0 to 6 மாத குழந்தை. அந்த குழந்தையினுடைய வயசு வந்து 3 மாதங்கள். அதனால் வந்து HBYC பார்வையிடல் அப்படிங்கிற மேலே இருக்கக்கூடிய முதல் பார்வையிடல் வந்து க்ரீன் கலரில் எனேபிள் ஆகிருக்கு. மற்ற இருக்கக்கூடிய 4 பார்வையிடலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எனேபிள் ஆகலை. ஏன்னா அந்த நாட்கள் இன்னும் வரலை அப்படிங்கிறனால பிளாக் கலரில் டிசேபிள் ஆகிருக்கு. இப்போது முதல் பார்வையிடல் மேலே இருக்கக்கூடிய HBYC பார்வையிடல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வரிசையாக வந்து அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை நம்ம வந்து எப்படி ட்ராக் பண்ணுறோம், எப்படி கவனிக்கிறோம் அப்படிங்கிற தொடர்பான கேள்விகள் வந்து வீடுகள் பார்வையில் அந்த குழந்தையும் அந்த குழந்தையினுடைய தாயாரையும் நீங்கள் நேரடியாக சந்தித்து அந்த பதிலை பெறக்கூடிய அளவில் இந்த கேள்விகள் இருக்கும். அதனால் அந்த கேள்விகளை கவனமாக படித்து அதுக்கப்புறம் இதுக்கான ஆன்சரை நீங்கள் பதிவு பண்ணால் போதுமானது. முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை நலமாய் உள்ளாரா? ஆம். ஒருவேளை நீங்கள் வீடுகள் பார்வையில் இருக்கும்போது அந்த குழந்தையினுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அந்த இடத்துல இல்லைன்னு போட்டுக்கோங்க. நான் டிஃபால்ட்டாக வந்து ஆம்னு கொடுத்துட்டு வந்துட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த குழந்தை வந்து 0 to 6 மாத குழந்தை, தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கப்படுகிறதா? ஆம். ORS கரைத்தல் குறித்த செயல் விளக்கம் தரப்பட்டதா?
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயதிற்கேற்ற தடுப்பூசி வழங்கப்பட்டதா? இப்போ 0 to 6 மாத குழந்தைக்கு ஏதாவது தடுப்பூசி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா ஆம் கொடுங்க. இல்லை அப்படின்னா தடுப்பூசி அட்டையை பார்த்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இப்போ நான் டிஃபால்ட்டாக இல்லைன்னு மட்டும் கொடுக்குறேன். மூளை வளர்ச்சி நிலை இயல்பு. குழந்தை முகம் பார்த்து சிரிக்கிறதா? ஆம்னு கொடுங்க. இது வந்து ஒரு வகையான கேள்வி, 5 கேள்விகள் இருக்குது. அதுக்கடுத்து கடைசியாக இருக்குது பாருங்கள், அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அந்த குழந்தையினுடைய எடை உயரத்தை பதிவு பண்ணியிருப்பீங்க. இதற்கு முந்தைய மாதமோ அல்லது அதற்கு முந்தைய மாதமோ நீங்கள் பதிவு பண்ண எடை விவரம் இங்கே டிஃபால்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் எந்த எடிட்டும் பண்ண முடியாது. ஜஸ்ட் நீங்கள் அடுத்துன்னு கொடுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? இந்த குழந்தைக்கு நீங்கள் என்னென்ன ஆலோசனை என்னென்ன விழிப்புணர்வு செய்தி கொடுத்தீங்க அப்படிங்கிற தொடர்பான கேள்விகள் ஒரு 5 கேள்விகள் இருக்கும். முதல் 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுப்பதற்கான ஆலோசனை வழங்கப்பட்டதா? கண்டிப்பாக நம்ம கொடுத்துருப்போம். இப்போ ஆம்னு கொடுத்துக்குங்க. அதே மாதிரி நிமோனியா பற்றிய விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? இது அவங்களுடைய அம்மாவுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்க, ஆம்னு கொடுத்துக்கோங்க. வயிற்றுப்போக்கு பற்றிய விழிப்புணர்வு வழங்கப்பட்டதா? இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிஎன்சி மதருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை தெளிவாக சொல்லியிருப்பீங்க. அதனால் டிஃபால்ட்டாக நீங்கள் ஆம்னு கொடுத்துட்டே வந்துட்டுருக்கலாம். அதற்கு அடுத்தது இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது நோய்க்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா? இதை வந்து நீங்கள் வீடுகள் பார்வையில் அவங்க பிஎன்சி மதர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நான் வந்து இல்லைன்னு கொடுக்குறேன். இப்போது இந்த 0 to 6 மாத குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே 10 கேள்வி தான் வந்து நீங்கள் வீடுகள் பார்வையில் கேட்டு பதிலளிக்க போகிறீங்க. இப்போ சமர்ப்பிக்கவும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையின் HYBC முதல் வருகை சேமிக்கப்பட்டது. அது வந்து 90 நாட்கள், வயது வந்து 3 மாதம், அதனால் 90 நாட்கள் உள்ள ஒரு குழந்தைக்கு முதல் வீடுகள் பார்வை நாம் பதிவு பண்ணி முடிச்சிருக்கோம். அதற்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் மெசேஜ் தான் வந்து இப்போ வெற்றின்னு போட்டு குழந்தையின் HYBC முதல் வருகை சேமிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்திருக்கு. ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சமர்ப்பிக்கப்பட்ட தேதி 29/5/2024 அப்படிங்கிறது மேலே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் அந்த HBYC அப்படி பார்வையிடல் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம பதிவு பண்ண ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகிட்ருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இதை திரும்ப எடிட் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் வீடுகள் பார்வையில் அந்த பயனாளியுடைய தாயாரை வந்து நீங்கள் கண்டிப்பாக சந்தித்து அதுக்கப்புறம் இந்த பதிலை நீங்கள் பதிவு பண்ணால் போதுமானது.
இப்படி 90 நாட்கள் இடைப்பட்ட காலத்தில் வந்து நீங்கள் ஒரு பிறந்த குழந்தை முதல் 2 வயது உள்ள குழந்தைக்கு மொத்தம் 5 வீடுகள் பார்வை, அதாவது வந்து HBYC பார்வையில் வந்து 5 பார்வைகள் இருக்குது. அந்த 5ஐயும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். இதுக்கான காலக்கெடு பார்த்தீங்க அப்படின்னா முதல் பார்வையிடலுக்கு வந்து 90 நாட்கள் ஆயிருக்கணும். ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா 180 நாட்கள், அதாவது வந்து 3 மாதம் 6 மாதம் இடைவெளியில் நீங்கள் இந்த வீடுகள் பார்வையை முடிச்சிருக்கணும். இப்போ நான் பதிவு பண்ணது ஒரு 0 to 6 மாத பிரிவில் இருக்கக்கூடிய சரியாக 3 மாத வயதுள்ள குழந்தைக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு வயது பிரிவில் செக் பண்ணி பாருங்கள். இப்போது 6 மாதம் முதல் 1 வயது உள்ள குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 5 குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன எனேபிளாக இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதே இடது ஓரமாக இருக்கக்கூடிய HBYC அப்படிங்கிற பதிவை செலக்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த குழந்தையினுடைய வயது பார்த்தீங்க அப்படின்னா 270 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அதாவது வந்து 3 மாதம் முடிஞ்சு 6 மாதம் முடிஞ்சு இப்போது அந்த குழந்தையினுடைய வயது பார்த்தீங்க அப்படின்னா 9 மாதம் கிட்டத்தட்ட வந்துருச்சு. அதனால் மூன்றாவதாக இருக்கக்கூடிய HBYC பார்வையில் வந்து எனேபிள் ஆகிருக்கு. முதல் இருக்கக்கூடிய 2 வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பதிவு பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான காலகட்டத்தை நம்ம தாண்டிட்டோம். அப்படிங்கிறனால வந்து நேரடியாக மூன்றாவது இருக்கக்கூடிய HBYC பார்வையில் வந்து எனேபிள் ஆகிருக்கு. நீங்கள் செலக்ட் பண்ணி வழக்கம் போல் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து இருக்கக்கூடிய கேள்விகளை வீடுகள் பார்வையில் பயனாளி நேரடியாக சந்தித்து அதற்குரிய பதிலை நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. கடைசியாக கொடுத்த சமர்ப்பிக்கும் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சமர்ப்பிக்கும் கொடுத்துக்கோங்க. இந்த HBYC பார்வையிடல் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் எனேபிள் ஆகிருக்கும். மற்றபடி உங்கள் TNICDSல பதிவு பண்ணியிருக்கக்கூடிய 3 to 6 வயது குழந்தைகளுக்கும் இந்த HBYC பார்வையிடல் இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் வந்து எந்த டேட்டா என்ட்ரியும் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 3 to 6 வயது குழந்தைக்கு லாகின் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த பூபதி அப்படிங்கிற குழந்தைக்கும் பார்த்திங்கன்னா அந்த க்ரோத் சார்ட்டு கீழே HBYC அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். இதில் எந்த HBYC பார்வையிடலும் வந்து க்ரீன் கலரில் எனேபிள் ஆகிருக்காது. எல்லாமே பிளாக் கலரில் ஒரு டிசேபிள் கண்டிஷனில் தான் இருக்கும். நீங்கள் இதில் பார்வையிடல் பதிவு பண்ணவே முடியாது. ஏன்னா இது வந்து பியூர்லி 2 வயதுக்குட்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்கான ஒரு பதிவு தான். சரிங்களா? இப்போ சொல்லப்பட்ட தகவலில், இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவலில் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் அனுப்புங்க. உங்களுக்கு உரிய பதில் சொல்கிறோம். இந்த வீடுகள் பார்வை வந்து கட்டாயமாக நீங்கள் நேரடியாக பயனாளி மற்றும் பயனாளியுடைய தாயாரை சந்தித்து அதற்கான பதிலை பெற்றுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பதிவு பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து அந்த 2 வயதுக்குட்பட்ட குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்துறதுக்கு கண்டிப்பாக உதவும்.
இப்போ சொல்லப்பட்ட தகவலில் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? Thank you.